சூப்பர் ஓவரில் இதுவரை யாருமே செய்யாததை செய்து சரித்திர சாதனை படைத்த நடராஜன். இது எப்படி சாத்தியம் என மிரண்டு போன பங்களாதேஷ் அணி. பும்ராவையே மிஞ்சிய நட்டு. அதாவது கிரிக்கெட் வரலாற்றில் இதுவரை எத்தனையோ வீரர்கள் விளையாடி இருக்கின்றனர். அதில் அனைவருமே ஏதாவது ஒரு சாதனையை செய்து விட மாட்டோமா என்ற முயற்சியில்தான் ஒவ்வொரு போட்டியிலும் விளையாடி வருகின்றனர். ஆனால் அப்படிப்பட்ட சாதனைகளை கிரிக்கெட் விளையாடும் அனைவராலும் செய்ய முடியாது. Sachin Tendulkar, Don Bradman, Muttiah Muralitharan, Shane Warne போன்ற ஏதேனும் ஒரு சில ஜாம்பவான் வீரர்களுக்கு மட்டுமே சாதனைகள் என்பது சாத்தியமாகிறது. 50 ஓவர் மேட்சில் ஒரு வீரர் 200 ரன்களை எடுக்க முடியுமா என்று கேள்வி கேட்டாலே ஒரு காலத்தில் முட்டாள்தனமான கேள்வி என்று முன்னாள் வீரர்கள் கூறுவது உண்டு. அப்படிப்பட்ட விஷயத்தை நிஜத்தில் நிகழ்த்தி காட்டியது முதன் முதலில் நம்ம சச்சின் டெண்டுல்கர் தான். அதே போல கிரிக்கெட் விளையாட்டில் தான் விளையாடிய ஒவ்வொரு இன்னிங்ஸிலும் 100 ரன்களை அடிக்க முடியுமா என்ற கேள்விக்கு அடித்தே காட்டியவர்தான் ஆஸ்திரேலிய வீரர் டான் பிராட்மேன். இவரது பேட்டிங் சராசரி என்பது 99.94% என்பதே இதற்கு சாட்சி. இதேபோல சர்வதேச கிரிக்கெட்டில் ஒரு பவுலரால் 1347 விக்கெட்டுகளை எடுக்க முடியும் என்று நிரூபித்து காட்டியவர் முத்தையா முரளிதரன். இவரது சாதனைக்கு அருகில் கூட மற்ற பவுலர்களால் நெருங்க முடியாது. அது மட்டுமில்லாமல் கிரிக்கெட் வரலாற்றின் சிறந்த பந்துவீச்சு என்ற அசாத்திய பெருமை சேன் வார்னேவுக்கு மட்டும்தான் உண்டு. மேலும் கிரிக்கெட் வரலாற்றில் இதுவரை வீசப்பட்ட அதிகபட்ச வேகம் என்பது பாகிஸ்தான் வீரர் அக்தர் வீசிய 161 கிலோமீட்டர் வேகம்தான். அந்த வகையில் இப்போது இந்த சாதனைகள் மாதிரியே நவீன கிரிக்கெட்டில் யாருமே செய்ய முடியாத சாதனையை செய்து காட்டியிருக்கிறார் நம்ம நடராஜன். அதாவது வருகின்ற 19ஆம் தேதி முதல் இந்தியா வெர்சஸ் பங்களாதேஷ் அணிகள் மோத இருக்கிறது. 3 T20 மற்றும் 2 டெஸ்ட் போட்டிகளில் இந்த இரு அணிகளும் விளையாட இருக்கிறது. இந்த தொடரை முன்னிட்டு தற்போது கடந்த சில நாட்களாக இந்த இரு அணிகளும் வார்ம் போட்டிகளில் விளையாடி வருகிறது. அப்படியாக நடைபெற்ற சமீபத்திய வார்ம் போட்டி ஒன்றில் முதலில் பேட்டிங் செய்த இந்திய அணி ருத்ராஜ் மற்றும் சூரியகுமார் யாதவ் இருவரை தவிர மற்ற வீரர்களின் சொதப்பலான ஆட்டத்தால் 20 ஓவர்கள் முடிவில் 7 விக்கெட்டுகளை இழந்து 139 ரன்கள் மட்டுமே எடுத்தது. பின்னர் இதனை சேசிங் செய்ய களமிறங்கிய பங்களாதேஷ் அணியை திக்கு முக்காடா வைத்து விட்டனர் நம்ம இந்திய பவுலர்கள். ஆனாலும் சுதாரித்து கொண்ட பங்களாதேஷ் அணி 9 விக்கெட்டுகளை இழந்தாலும் ஒரு வழியாக 139 ரன்கள் எடுத்து போட்டியை சமன் செய்து விட்டது. இதனால் சூப்பர் ஓவர் வீசப்பட்டது. இந்த இடத்தில்தான் நம்ம நடராஜன் யாருமே செய்யாததை ஏன் செய்யவே முடியாததை செய்து காட்டியிருக்கிறார் என்பதுதான் ஹைலைட்டே. அதாவது சூப்பர் ஓவர் வீசிய நம்ம நடராஜன் தான் வீசிய 6 பந்துகளையுமே டாட் பாலாக வீசி சூப்பர் ஓவரில் ஒரு ரன் கூட விட்டு கொடுக்காத முதல் பவுலர் என்ற சரித்திர சாதனையை படைத்து இருக்கிறார். பின்னர் களமிறங்கிய இந்திய அணி மிகவும் எளிதாக வென்றுவிட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.